கீரை நம்ம சமைச்சு தான் சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. இப்போ வந்து ஒருத்தங்க Bachelor இருக்கிறாங்க, மிக்சி வச்சிருக்கிறாங்கன்னா பாலக்கீரை இருக்கு இல்லைங்களா, இப்போ நான் காட்டினேனே பாலக்கீரை ஒரு juice மாதிரி போட்டு நீங்கள் குடிக்கலாம். அது கூட சேர்த்து நான் டெய் தினமும் ஒரு பாலக்கீரை ஒரு juice போட்டு குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. எப்போது அந்த பாலக்கீரை அவைலபிளாக இருக்குது, எனக்கு கிடைக்கிற நாட்கள் எல்லாமே நான் வீட்டில் இருந்தேன்னா நான் வந்து பாலக்கீரை ஒரு பத்து இலை போட்டுருவேன். அதுபோல் வெள்ளரிக்காய் ஒரு ஹாஃப் எடுத்துருவேன், ஒரு நெல்லிக்காய், இதை மூணுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுட்டு சின்னதாக ஒரு இஞ்சி, இஞ்சியோடது ஒரு சின்னதாக ஒரு பீஸ் போட்டுருவேன். அதே போல் பூண்டு ஒரு குட்டியாக ஒரு பூண்டு அது கூட போட்டு நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி அதில் லெமன் ஊற்றி குடிக்க உங்களுக்கு பிடிக்கும்னா ஓகே, இல்லைன்னா அந்த நெல்லிக்காவோட ஒரு லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கும், அப்படியே கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். அதுவே உங்களுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது, வேறு கீரையெல்லாம் வாங்கி நம்ம அதை எடுக்கணும், க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா இந்த பாலக்கீரை ஒரு நல்ல விஷயம், அதை வாங்கி பயன்படுத்துங்க.